எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் rj Sha, Sha Vibe Celebrities. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன sha சொல்கிற, பெண்களா ஆபாச படங்களுக்கு அடிமையாகிறாங்களா நம்ம ஊர்லையா? நம்பவே முடியல sha அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவே வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆணும் பெண்ணும் இன்னைக்கு இருக்கக்கூடிய யுகத்தில் இந்த ஆபாச படங்களுக்கு அடிமையாவதன் காரணமாக அவங்களுடைய தாம்பத்திய உறவுகள் வரைக்கும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் அந்த மாதிரியான படங்களுக்கு அடிக்டாக இருக்கீங்களா இல்லையா, அந்த வந்து என்ன மாதிரியான சிம்டம்ஸ் மூலமாக கண்டுபிடிக்க முடியும், அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் நான் சும்மா இருக்கும்போது ஏதாவது ஆன்லைனில் வந்து நோண்டிக்கிட்டே இருக்கேன், நான் ஏதாவது இந்த டைமில் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா Crud Academy என்ன பண்ணுறாங்க அப்படின்னா artificial intelligence, app development, data science, full stack development, இது மாதிரி இன்னும் நிறைய ஐடி ரிலேட்டட் கோர்சஸ்லாம் வந்து எடுக்கிறாங்க. ஆன்லைனில் எல்லா இடங்களையும் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் Chennai, Madurai, Coimbatore, Bangalore இல் இருந்தீங்க அப்படின்னா நேரடி கிளாஸஸும் எடுக்கிறாங்க. நிறைய பேர் இந்த மாதிரியான ஐடி ரிலேட்டட் கோர்சஸ் எடுத்தாலும் இவங்களுடைய ரிவ்யூ வந்து நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் shaa boo three சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது 50% டிஸ்கவுண்ட் தர்றேன்னு சொல்லியிருந்தாங்க எல்லா கோர்சஸ்க்கும். அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் பின் டு டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் வச்சிருக்கேன். உடனடியாக அவங்களை கான்டாக்ட் பண்ணி ஐடி ரிலேட்டட் கோர்சஸ் படித்து உங்களுடைய திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். நமக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய மெயில் வந்து வந்தது. அந்த மெயிலில் வந்து ஒரு பொண்ணு, பிரதர் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஒரு இது வந்து இந்த சொசைட்டிக்கு அவேர்னஸை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து பெரிய மெயில் வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த மெயிலில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த மாதிரியான படங்களுக்கு அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அனுப்பியிருந்தாங்க. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சிஸ்டர் என்ன அனுப்பியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அடிக்டாக இருக்காங்க, அவங்க வந்து என்னை இதை பார்க்க சொல்கிறாங்க, அதன் மூலமாக நிறைய பிரச்சனைகள் எங்களுக்குள்ளே வந்து சைக்காலஜிக்கலாக ஏற்படுது, ஸோ இதை பற்றி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க அண்ணான்னு சொல்லிட்டு அவங்க இந்த விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணும்போது ஸோ எவ்வளோ நம்பிக்கையோடு இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, அப்போ இதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் எனக்கு டவுட் இருக்கும்போது, எனக்கு ஒரு சில முடிவுகள் எடுக்க தடுமாறும் போது என் ஒய்ஃப் தான் வந்து எனக்கு வந்து சரியான வழியை வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என் ஒய்ஃப் என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு பாலியல் கல்விஷா, இதை வந்து சரியாக நேர்மையாக உண்மையாக ரிசர்ச் பண்ணி கண்ணியமாக இந்த சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி சொல்ல வேண்டியது அவசியம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நிறையா மெயில்ஸ் இந்த மாதிரி வர்றதெல்லாம் பார்க்கும்போது சரி பண்ணணும்னு தோணுச்சு. அப்படி பண்ணும்போது டீனேஜ் பசங்களும் பொண்ணுங்களும் இதில் பாதிக்கப்படுறாங்க. அப்போ அவங்களுக்கு எக்ஸாம் டைம் இருக்கும்போது இதை பண்ணால் அவங்களுடைய எஜுகேஷனில் டிஸ்டர்ப் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சம்மர் டைமில் இந்த டைமில் இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கேன். நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய டாக்டர்ஸ் கிட்டலாம் பேசி தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு இதை நான் உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறேன்.
உங்கள் எல்லாருக்கும் என்ன தோணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பெண்கள் எப்படி sha இந்த மாதிரியான படங்களுக்கு அடிக்ட் ஆவாங்க, பசங்கன்னு சொன்னால் ஓகே, பெண்கள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பெண்கள் வீட்டில் தனியாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி டேட்டா வந்து கொட்டி கிடக்கு, நிறையா பேர் வீடுகளில் வந்து ஒய்ஃபை இருக்குது, டெய்லி 2 GB 3 GBன்னு இருக்குது. ஸோ வீட்டில் தனிமையில் இருக்கும்போது அவங்க ரீல்ஸ் பார்க்கும்போது இன்றைக்கி இன்டிமசியாக இருக்கக்கூடிய நிறைய ரீல்ஸ் வந்து சுற்றிட்டு தான் இருக்குது சோசியல் மீடியாவில். ஸோ அதை பார்க்கும்போது அதனுடைய அடுத்த கட்டமும் போகிறத பார்க்குறத விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெப் சீரிஸ்லேயும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய ஓடிடி பிளாட்ஃபார்மில் இன்டிமசியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், அதாவது நார்மல் ரிலேஷன்ஷிப் அப்படின்றத தாண்டி இல்லீகலாக இருக்கக்கூடிய ஒரு சில ரிலேஷன்ஷிப், இது எல்லாத்தையும் வந்து காட்டுறாங்க. இது எல்லாமே தூண்டுதலாக வந்து அமையுது. நார்மலாக பேப்பர் படிக்கிறது அப்படின்றது அந்த பேப்பரில் வரக்கூடிய ஒரு சில ரிலேஷன்ஷிப் இஷ்யூ அப்படின்றதெல்லாம் தாண்டி இன்றைக்கி விஷுவலாகவே நிறைய விஷயங்களை பார்க்கும்போது நம்மளும் ஏன் இந்த மாதிரி படங்களை நம்ம யாருக்கும் தெரியாமல் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் கிரியேட் ஆகுது. இது வந்து ஒரு கசப்பான விஷயம் அப்படின்னு சொன்னாலும் பெண்களும் ஆண்களும் இந்த விஷயத்துக்கு சைக்காலஜிக்கலாக நம்மளே அறியாமல் ஒரு அடிக்ஷன் அப்படின்ற ஒரு மோடுக்குள்ளே போயிட்டு இருக்காங்க. எப்படி sha சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வாஷிங்டனில் ஒரு ரிசர்ச் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஒரு ஜேர்னல் வந்து இது சம்மந்தமாக ரிசர்ச் எடுக்கும்போது 18 வயசுலேருந்து 65 வயசில் இருக்கிறவங்க ஆண்கள் பெண்கள் இவங்கள்ட்டெல்லாம் வந்து எடுத்தாங்க. ரகசியமாக அந்த ஓட்டெடுப்பு எடுக்கும்போது 100ல் 70% ஆண்கள் 50% பெண்கள் வந்து ஆபாச படங்கள் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த ரிசர்ச் எடுத்ததுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னா, இது வந்து 18லேருந்து 65 வயசுக்கு வந்து எடுத்துட்டோம். இவங்க வந்து இப்போ தான் வந்து ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்றது வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அப்போது இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன், யங் ஜென்ரேஷன், ஸோ இதில் வந்து 70 50% அப்படின்னு சொல்லிட்டு ஆண் பெண்ணுன்னு இருக்கும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கன் யூனிவர்சிட்டிலே வந்து ரிசர்ச் எடுத்திருக்காங்க. ஆண் பெண்களுக்கு ரிசர்ச் எடுக்கும்போது என்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பெண்கள் ஆண்கள் எல்லாருமே டிக்கு போட்டிருக்காங்க, எஸ் சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரியான படங்களை ஒரு தடவை பார்த்தனா ரெண்டு தடவை பார்த்தனா, ஸோ அந்த ஃப்ரீக்குவன்சி அப்படின்றது மட்டும்தான் மாற்றம் ஏற்பட்டிருக்கே தவிர ஆண்களும் பெண்களும் இதை பார்த்துருக்காங்க அப்படின்றது இன்றைக்கி சோசியல் மீடியா, அதுக்கப்புறம் ஸ்மார்ட் ஃபோன் இதனுடைய வளர்ச்சியெல்லாம் ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்கு. sha இதெல்லாம் ஃபாரின்ல இருக்கும் sha, நம்ம இந்தியாவில் இருக்க வாய்ப்பு இருக்கா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை சீ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, இந்தியாவில் 2020 ஒரு பெரிய நியூஸ் பிளாட்ஃபார்ம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இது சம்மந்தப்பட்ட ரிசர்ச் எடுத்தாங்க. அந்த ரிசர்ச்சில் உலகத்தில் இந்தியா 3வது இடத்துல இருக்குது இந்த மாதிரியான ஆபாச படங்கள் வந்து பார்க்குறதுல அப்படின்னு. ஸோ அதுலேயும் இந்தியாவில் எவ்வளோ ஆண்கள் எவ்வளோ பெண்கள் பார்க்குறாங்க அப்படின்ற குறிப்பை வந்து பார்க்கும்போது பெண்கள் 30% பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2020 வந்து வந்திருக்கு. ஸோ 2020 விட இன்றைக்கி 2025 நம்மளுடைய network, data, social media, smart phone இதெல்லாம் வந்து டெவலப் ஆகி இருக்கும்போது இதனுடைய அளவு எவ்வளோ ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பாருங்க. sha இந்தியாவில் இருக்கலாம் sha, தமிழ்நாட்டிலலாம் வாய்ப்பே இல்லை sha அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக தமிழ்நாட்டில் Madurai யில் கரூரை சேர்ந்த ஒரு கப்புள் வந்து கோர்ட்டில் வந்து டைவர்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்படி டைவர்ஸ் அப்ளை பண்ணும்போது அந்த கணவன் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. அந்த பாயிண்ட்ஸில் அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மனைவி ஆபாச படத்துக்கு அடிமையாகி என்ன ஒரு சில டார்ச்சர்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமும் சொல்லியிருக்காரு. அதற்கு கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த ஒரு பழக்கமாக இருந்தாலும் சரி, அது போதை பழக்கம் உட்பட எந்த ஒரு பழக்கமாக இருந்தாலும் அதில் அடிக்ட் ஆகிறது அப்படின்றது வந்து தப்பு. அதையும் தாண்டி பெண்கள் பார்ப்பது அப்படின்றது நான் தவறு அப்படின்னு வந்து நான் சொல்ல மாட்டேன். பெண்கள் இப்படி பார்க்கறதுனால சிக்கலை ஏற்படுத்தக்கூடாது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்குள்ள, உங்களுடைய தாம்பத்திய உறவுல அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி படங்கள் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு ரீசனுக்காக டைவர்ஸ் கொடுக்க முடியாது. மற்ற ரீசன்களெல்லாம் நாங்கள் பேசுகிறோம், டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு வழக்கு வரும்போது அது வந்து நிறையா பேரால் பேசப்பட்டது. ஏன்னா இது வெளிநாடுகளில் அப்பப்போ இந்த மாதிரியான வழக்குகள் வரும், என்னுடைய ஒய்ஃப் அந்த மாதிரியான படங்களுக்கு அடிமையாகி ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கேஸ் கோர்ட் வரையும் வரும்போது இது வந்து வெளிச்சத்துக்கு வருது இந்த மாதிரியான விஷயங்கள். இதை இன்னும் போய் டீட்டெயில்டாக பார்க்கும்போது ஹைதராபாத்தில் ஒரு பெண்ணுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்து வந்திருக்கு. அடிக்கடி இப்படி வருதே அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் கேட்டிருக்காங்க, என்னம்மா உனக்கு அடிக்கடி வருது அப்படின்னு சொல்லும்போது அவங்க அவங்க ஹஸ்பண்ட் பண்ண ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் எந்த அளவுக்கு ஆபாச படத்துக்கு அடிக்ட் ஆகி என்னையை வந்து அடிமைப்படுத்தி ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லும் போது, அதுக்கப்புறம் வன்முறை, இது வந்து வன்முறைமா 2 இயர்ஸ்க்கு மேலே இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல விரும்பல, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 2 இயர்ஸாக இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கவுன்சிலிங் கொடுத்துருக்காங்க. அப்படியும் ஏற்றுக்கல அப்படிங்கும்போது வழக்கு வரையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வழக்கு பதிவு செய்யப்படும் போது தான் ஸோ என்ன விஷயம் வெளியே வந்தது அப்படின்னா, ஆபாச படங்கள் பார்த்து ஹஸ்பண்ட்ஸ் வந்து ஒய்ஃபை பழக்கப்படுத்தி ஒரு சில டார்ச்சர்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மாதத்துக்கு இங்கே 400 கேசஸ் வருது. அதை ஆனால் நம்மளால் ஃபைல் பண்ண முடியல, ஆனால் 400 கேசஸ் வருது. இதில் ஒரு சில பெண்களும் ஆண்களை டார்ச்சர் பண்ணுற விஷயம் வருது. ரேஷியோவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் அதிகமாக இருக்குது, ஆனால் பெண்களும் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கு. ஸோ இதன் மூலியமா இன்றைக்கி வந்து இந்த கல்ச்சர் அப்படின்றது, இந்த ஸ்மார்ட் ஃபோன் கல்ச்சர் அப்படின்றது வந்து டெவலப் ஆயிருக்கு. இதை பார்க்குறாங்க, ஆனால் ரகசியமாக வச்சுக்கிறாங்க. ஸோ பிரச்சனைகள் வரும்போதும் வந்து அதை பற்றி பெருசாக வந்து பேசுறதில்ல. ஆனால் இது வந்து ஒரு பாலியல் கல்வி, இதை பற்றின ஒரு அவேர்னஸ் இருக்கணும். இந்த ஆபாச படங்களுக்கு அடிக்ட் ஆகும் போது பெண்களும் ஆண்களும் ரிலேஷன்ஷிப்பில் தங்களுடைய தாம்பத்திய உறவுல எந்த அளவுக்கு சிக்கலைக்கு உள்ளாக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் பேசியே ஆகணும். அதையும் கண்ணியமாக பேசியே ஆகணும். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் நார்மலாக வந்து இப்போ யூடியூப்லலாம் வந்து கப்புள்ஸ் வந்து இருப்பாங்க. அந்த கப்புள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திடீர் திடீர்னு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுப்பாங்க, ரிங்கு கொடுப்பாங்க, பூ கொடுப்பாங்க, பூவை தலையில் கொட்டுவாங்க, பாட்டு பாடுவாங்க, முட்டி போட்டு I love you சொல்லுவாங்க. படங்களில் இருக்கிற மாதிரி இன்றைக்கி சோசியல் மீடியாவில் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கப்புள்ஸ் வந்து அவங்களுடைய வீடியோவை vlog அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. இப்படி போடும்போது இந்தியா ஃபுல்லாக என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா, வாவ், அந்த மாதிரி நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃப் சொல்கிறாங்க. அந்த பொண்ணு எப்படி இருக்குது, நீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. இந்த விஷயங்களை நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலிக்குள்ளே இல்லை ஒய்ஃபுக்குள்ளே வந்து ஷேர் பண்ணுவாங்க இந்த மாதிரியான வீடியோஸ் வரும்போது. ஸோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய கப்புளை பார்த்து வருது. ஆனால் ரியல் டைமில் ஒரு சில கப்புள், அதாவது உலக அளவில் ஒரு கப்புள் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க, அவங்களே வந்து டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. ஸோ அவங்க வீடியோவில் பார்க்கும்போது அவ்வளோ லவ்வபுளாக இருந்தாங்க, ஆனால் டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. ஸோ ரியாலிட்டி அப்படின்றது ஒரு சில இடங்களில் வேறையாக தான் இருக்கும். ஆனால் சோசியல் மீடியாவில் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது வேறு மாதிரி ஒரு சிலர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் ஆபாச படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு டேரக்டர் வச்சு, ஆர்டிஸ்ட் வச்சு, இதற்காக ஒரு கேரக்டர் வந்து உடம்பை பில்ட் பண்ணி ஒரு சில விஷயங்கள் ஆர்டிஃபிஷியலாக க்ரியேட் பண்ணி தான் வீடியோஸ் வந்து எடுக்கிறாங்க. ஒரு சில சவுண்ட் எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லார்ஜர் தென் லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நார்மல் லைஃபாக இருக்காது, அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். எக்ஸ்ட்ரான்றது 100 மடங்கு கிட்டலாம் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ இதை பார்த்துட்டு என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் வேறு மாதிரி வச்சுக்கிட்டு அதில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனைகள் சைக்காலஜிக்கலாக ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக வந்து இப்போ படங்களெல்லாம் பார்க்கும்போது ஹீரோ வந்து மாசாக இருப்பார், ஹீரோயினை வந்து ஒரு சில படங்களில் லூஸாக காட்டுவாங்க. இது வந்து ரியல் லைஃப்பில் இப்படி இருக்காது, யதார்த்தத்தில் இப்படி இருக்காது. ஆனால் இந்த மாதிரியான படங்களை பார்க்கும்போது என்ன மாதிரி மைண்ட் செட்டு வருது அப்படின்னா, புதுசாக கல்யாணம் ஆகக்கூடிய பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக பல வருடங்கள் இருந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரி ஒரு பயம் வருது, நம்மளால் இந்த படங்களில் இருக்கிற மாதிரி இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தயக்கம், பயம், அப்புறம் படபடப்பு, இது எல்லாம் வந்து ஏற்படுது. ஒரு சில ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த விரக்தி, பதட்டம் எப்படி ஏற்படுது அப்படின்னா, நம்மளால் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா, தாம்பத்திய வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு இந்த படங்கள் பயத்தை கிரியேட் பண்ணுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஆபாச படங்களை பார்த்து, அதாவது நம்மளுடைய பார்ட்னர்ஸ்க்கு ஒரு சில விஷயங்கள் பிடிக்காது, ஆனால் அது ஆணாக இருக்கலாம் பொண்ணாக இருக்கலாம், இந்த படங்களை பார்த்து இவங்க ஒரு இமேஜினேஷனை கிரியேட் பண்ணி தங்களுடைய பார்ட்னர்கிட்ட அதை செயல்படுத்த முயற்சி பண்ணும்போது அது ஒரு சில நேரம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அருவருப்பை கிரியேட் பண்ணுது. இதுவும் அவங்களுக்குள்ள ஒரு சைக்காலஜிக்கலான பிரச்சனையை வந்து தூண்டுது. ஸோ இது வந்து லார்ஜர் தென் லைஃப் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். எப்படி வந்து சோசியல் மீடியா விளாக்ல கப்புள்ஸ் ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தாம்பத்தியம் அப்படின்ற இந்த வீடியோ அப்படின்றது அது ஒரு பெரிய பிஸ்னஸ். உலகத்தில் மிகப்பெரிய கோடிகள், மில்லியன் டாலர்ஸ் கொட்டக்கூடிய பிஸ்னஸில் இந்த ஆபாச படங்கள் அப்படின்ற ஒன்று இருக்குது. அது யூடியூப்பில் இருக்குது, வெப்சைட்டில் இருக்குது, நிறைய ஆப்ஸில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இதை கன்சியூம் பண்ணக்கூடிய ஆண்களும் பெண்களும் தங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில் சிக்கல்களை அடைகிறார்கள். எல்லாரும் கிடையாது, இதற்கு அதிகமாக அடிக்ட் ஆகிறவங்க. ஜென்ரலாகவே வந்து எந்த ஒரு பழக்கத்துக்கும் ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, போதைக்கு அடிமையாகிறது மட்டும் பழக்கம் கிடையாது, பழக்கங்களுக்கு அடிமையாவதும் போதை தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் அந்த ஹேபிட் அப்படின்றது ஓகே. அது நம்மளே டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா நம்மளே அனலைஸ் பண்ணி அதிலிருந்து வெளியே வரணும். இப்போ டோப்பமைன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா கையில் இருக்கிற காசு மாதிரி டைம் மாதிரி டோப்பமைனையும் ரொம்ப அளவுக்கு அதிகமாக வந்து செலவு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டே இருக்காது லைஃப்பில். லைஃப்பில் எக்ஸைட்மெண்ட்டே இல்லை அப்படின்னா ஒரு வெறுப்பு வந்துடும். எதை பார்த்தாலும் போர் அடிக்குது போர் அடிக்குதுன்ற ஒரு ஃபீல் வந்துடும். அதனால தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. டீனேஜில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஆபாச படங்கள் பார்க்குறவங்களுக்கும் இந்த பிரச்சனை வருது. இது குடும்ப அளவில் தாம்பத்திய பிரச்சனை வரைக்கும் தள்ளப்படுது. ஸோ போன ஜென்ரேஷன் வந்து கம்மியாக ஸ்மார்ட் ஃபோன் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க டீனேஜில். ஒரு சிலர் யூஸே பண்ணலை, அவங்களுக்கே இந்த பிரச்சனை வருது அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் ஸ்மார்ட் ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அமெரிக்கா யூனிவர்சிட்டியில் அந்த கணக்கெடுப்பு மாதிரி ஆல்மோஸ்ட் எல்லாருமே இந்த படங்களை ஒரு தடவையோ சில தடவையோ பார்த்துருக்காங்க. அப்போ அவங்களுடைய டோப்போமைன் அப்படின்ற பிரச்சனையை பாருங்கள். அப்போ இதிலிருந்து உங்களுக்கு தெரியும், உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். வெளியே வந்து நான் பார்க்கல, அதெல்லாம் நான் அடிக்ட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் உங்கள் மனசாட்சிக்கு வந்து தெரியும். ஸோ உங்கள் மனசாட்சிப்படி இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான எக்ஸசைஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பாயிண்ட் நம்பர் 1, எப்படி வந்து ஒரு வாரம் பட்டினி இருந்தோம் அப்படின்னா 8வது நாள் நமக்கு ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணும் பார்த்தீங்களா? அதே மாதிரி ஒரு வாரம் டீடாக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இப்போ டோப்போமைன் எதுக்கெலாம் வந்து நம்ம கன்சியூம் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரீல்ஸு, இந்த மாதிரி ஆபாச படங்கள், அப்புறம் கிரிக்கெட் ஆடுறீங்க, இந்த மாதிரி எதுக்கெலாம் வந்து நீங்கள் எக்ஸைட் ஆவீங்களோ அந்த எந்த விஷயத்தையும் 1 வீக் பண்ணாதீங்க. இதில் பர்டிகுலராக அந்த ஆபாச படம் ரீல்ஸ் வந்து பார்க்காதீங்க. 1 வீக் பண்ணாமல் இருக்கும்போது நிறையா பேருக்கு அந்த ஹேபிட் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக மறக்குதுன்னு சொல்கிறாங்க. 1 வீக் கழிச்சு 8வது நாள் உங்களுக்கு படிக்க பிடிக்காம இருக்குது அப்படின்னா படிக்க பிடிக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஒரு சில வேலைகள் வந்து பண்ண பிடிக்காம இருக்குன்னா உங்களுக்கு பிடிக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்படி டீடாக்ஸ் பண்ணும்போது, டோப்போமைன் டீடாக்ஸ் 1 வீக் பண்ணும்போது 8வது நாள் புதியதாக பிறக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்த பிளாக் காஃபி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிளாக் காஃபிக்கு வந்து இந்த டோப்போமைன் வந்து இம்பேலன்ஸ் ஆகும்போது அதை பேலன்ஸ் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது, சில் தண்ணியில் குளிக்கும் போது, அது வந்து 16 டிகிரி அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில் தண்ணியில் குளிக்கும் போது இந்த டோப்போமைன் ப்ராசஸ் வந்து பெட்டராகுதுன்னு சொல்கிறாங்க. நாலாவது, இந்த ஜிம்மு, சைக்கிளிங் இந்த மாதிரி ஒர்க் அவுட்குள்ளே போகும்போது சைக்கலாஜிக்கலாகவே நீங்கள் வந்து இந்த ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக இருக்காங்கல்ல, அவங்கள நிறைய பேர் வந்து சைக்கலாஜிக்கலாகவே இந்த மாதிரியான படங்களுக்கு வந்து அடிமையாகிறதுலேருந்து வெளியே வர்றாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சரி, அஞ்சாவது பாயிண்ட்டு, இது பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும்போது ஒரு எல்லா பெண்களும் வந்து ஜிம்முக்கு போக மாட்டாங்க. அவங்க அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு சில பெண்கள் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, பக்கத்து வீட்டுக்காரவங்க எய்த்த வீட்டுக்கார பெண்கள்கிட்ட போய் காசிப் பேசுறது, சும்மா சும்மா காசிப் பேசுவாங்கல்ல, ஏதாவது ஒரு காசிப்பு, சினிமா காசிப்பு, இல்லை கிரிக்கெட் காசிப்பு, இல்லை சோசியல் மீடியாவில் வர காசிப்பு, இல்லை பக்கத்து வீடு எய்த்த வீடு காசிப் வந்து தப்பு தான். இருந்தாலும் இதில் வந்து வெளியே வர்றதுக்கு ஒரு சில பெண்கள் காசிப்பையும் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிராயிங் பண்ணுறது, இந்த எம்ப்ராய்டிங் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் இந்த மருதாணி டிசைன் கற்றுக்கிறது, இந்த மாதிரியான ஆர்ட் ஃபார்முக்குள்ளே போகும்போதும் நிறைய பெண்கள் இதிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது ஆறாவது, நம்ம இயற்கையோட கனெக்டிவாக இருக்கும் போது, நீங்கள் மீன் வளர்க்குறீங்க, நாய்க்குட்டி வளர்க்குறீங்க, செடி வளர்க்குறீங்க அப்படின்னா இயற்கையோட கனெக்டிவாக இருக்கும்போது இந்த மாதிரியான தாட்ஸ் அண்ட் பிஹேவியர் வரமாட்டேது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரேயர்ஸ், தியானம், இந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி ஆபாச படங்களில் அடிமையாகிறதை தடுக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இந்த மாதிரி டாபிக்லாம் பேசக்கூடாது அப்படின்னு வந்து தோணும். ஆனால் இது சிக்கலில் இருக்கும்போது இதை கண்ணியமாக பேச வேண்டியதும் முக்கியம். அதனால தான் இந்த வீடியோவே வந்து பண்ணோம். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் கண்ணியமாக உங்களுடைய கருத்துக்களையும் கீழே வந்து பதிவிடுங்க. இது ஒரு கன்சர்னில் பண்ண வீடியோ. அடுத்த ஜென்ரேஷன் பெண்களும் பசங்களும் இதுக்கு அடிமையாகக்கூடாது அப்படின்ற மிக முக்கியமான உயர்ந்த நோக்கத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஆபாச படங்கள் பார்க்குறதுன்றதே ஒரு பாலியல் கல்வி தானே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. பாலியல் கல்வின்றது இந்த மாதிரியான ஆபாச படங்கள் வந்து அதில் காட்டுறது அப்படின்றது பாலியல் கல்விக்கு டோட்டலாக எதிரானது. பாலியல் கல்வி அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோட ஒரு ஆணோட உடம்பை மனசை புரிந்து கொள்வது, அவங்களுடைய உடம்பு என்ன மாதிரியாக அமைக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், இப்போ ஆணுக்கு என்ன பிரச்சனை வரும், இப்போ பெண்ணுக்கு பீரியட்ஸ் வந்தால் என்னென்ன பிரச்சனை வரும், இப்படின்ற விஷயங்களெல்லாம் புரிந்து கொள்வது தான். அதை தாண்டி பாலியல் கல்வி அப்படின்றது ஆபாச படங்களுக்கு அடிமையாகாமல் இருக்கிறது, ஆபாச படங்கள்லேருந்து வெளியே வர்றது, இதுவும் பாலியல் கல்வி தான். இந்த கிளாரிட்டியும் நமக்கு வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஐ ஓப்பனிங்காவது விளங்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.